வணக்கம், நான் கவிஞர் சுகிர்தராணி. இந்த கவிதையின் தலைப்பு ஔவையின் காமம். ஒளியின் தடயம் முழுவதும் கரைந்திருக்கும் அக்காட்டின் கொடிய பாதையை நானும் அவளும் கடக்கிறோம். இறகின் மென்மை கொண்டு என் கையை பற்றி இருக்கிறாள். தொலைவில் முற்றிய வேங்கையின் நிழலில் உறங்கும் வாயகன்ற பெண் புலியின் குட்டிகள் எம்மை உற்று பார்க்கின்றன. போர்க்களத்தில் வீசப்படும் ஈட்டியின் ஓசையென கடந்து போகிறது ஒரு நெடுந்தேர். அதை செலுத்துபவன் மெலிந்த தலைவியின் கடும் பசலையை முன்பு கண்டவனாக இருக்கக்கூடும். இடப்புற திருப்பத்தில் காற்றில் அசையும் சிறு நெல்லி மரத்தின் குவிந்த கனிகளை பார்த்தவள் குறுநகை புரிகிறாள். நினைவில் ஆடியவன் அதியனோ? காலில் இடறுகிறது ஒரு மணி. தலைவனின் முது விரகம் உற்றுணர்ந்து விரைந்த பருதியின் கழுத்திலிருந்து அறுந்து விழுந்திருக்கலாம். முன் எப்போதும் கேட்டிராத அதி இசையுடன் அவள் பாடுகிறாள். கானகம் முழுவதும் சுற்றி சுழல்கிறது. விருப்பமும் இசையும் குழைந்த பாடல் காட்டிலிருந்து துயருடன் வெளியேறுகையில் என் உள்ளங்கைக்குள் திணிக்கிறாள். தகிக்கிறது ஔவையின் காமம்.